Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம எதிர்பார்த்த தரமான சம்பவம் சீன்ஸ்லாம் வரப்போகுதுங்க சீரியலில். ஆக்சுவலாக வந்து நாளைக்கு வந்து பேபி செக் பண்ணிவிட்டு, ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிவிட்டு அதோடைய ஸ்டேஜஸ் எல்லாம் அது என்னன்றது தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிடிஎஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பசுபதி அண்ணன், நம்மளுடைய காவேரி மேம், காவேரி வந்து கோவமாக கத்துற மாதிரி ஹே அப்படின்ற மாதிரி ஒரு சீன்ஸ் வந்துருக்கு. பசுபதியும் டெரராக வந்து இருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சின்னதாக ஒரு ஹிண்ட் மாதிரி உள்ளே வந்து நம்மளுடைய நயன்தாரா அவங்களுடைய ஸ்டில்ஸை வந்து அந்த டோராவில் இருக்கிற மாதிரி, ஏன்னா தனியாக சம்பவம் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு ஹிண்ட் மாதிரி பார்ப்போங்க. இதை பேஸ் பண்ணி தான் ஆக்சுவலாக அப்கமிங் ப்ரோமோவும் வரப்போகுது. கதைக்களம் இந்த மாதிரி தான் மூவ் ஆக போகுது. பட் இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லாருக்கிட்டையும் சிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன் பசுபதி. எஸ், சகலை அவங்களுடைய கையிலையும் நம்மளுடைய ஹீரோனி கையிலையும் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு வந்து அந்த மாதிரி உடம்பு சரியாத மாதிரி காட்டுறாங்க இல்லையா? ஸோ அதனால் நம்மளுடைய காவேரி மேடம் வந்து தனியாகவே இன்வால்வ் ஆக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். மேபி இவங்களுக்கு வந்து சகலைகள் அந்த நம்ம ஐயப்பன் இருக்கார் இல்லையா? ஸோ இவங்க வந்து ஃபுல் சப்போர்ட்டிவாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கதைக்களம் இதை நோக்கி தாங்க போக போகுது. செம்ம தரமான சம்பவம் வரப்போகுது. மறக்காமல் நம்மளுடைய சீரியலை வந்து 7:30 to 8 PMல வந்து பாருங்கள். மியூட் போடாதீங்க, வால்யூம் வச்சு பாருங்கள். அப்போ தான் நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வரும். சரிங்களா? மேற்கொண்டு இது போன்ற வீடியோஸ் வரும். இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து கதைக்களம் எப்படி அமைப்பு போடுறதை பார்த்துடலாம். தொடர்ந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளை வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? Thank you.